திருப்புகழ் வேலும் மயிலும் துணை. திருவீழிமிழலை திருப்புகழ். எருவாய் கருவாய் தனிலே உருவாய் இதுவே பயிராய் விளைவாகி. எருவாய் கருவாய் தனிலே உருவாய் இதுவே பயிராய் விளைவாகி. இவர் போய் அவராய் அவர் போய் இவராய் இதுவே தொடர்பாய் வெறி போல. இவர் போய் அவராய் அவர் போய் இவராய் இதுவே தொடர்பாய் வெறி போல. எருவாய் கருவாய் தனிலே உருவாய் இதுவே பயிராய் விளைவாகி. இவர் போய் அவராய் அவர் போய் இவராய் இதுவே தொடர்பாய் வெறி போல. இதுவே தொடர்பாய் வெறி போல. ஒரு தாய் இரு தாய் பல கோடியதாய் உடனே அவமாய் அழியாதே. ஒரு தாய் இரு தாய் பல கோடியதாய் உடனே அவமாய் அழியாதே. ஒரு கால் முருகா பரமா குமரா உயிர்காவெனவோ தருள் தாராய். ஒரு கால் முருகா பரமா குமரா உயிர்காவெனவோத அருள் தாராய். உயிர்காவெனவோத அருள் தாராய். முருகா எனவோர் தரமோதடியார் முடிமேல் நினைத்தால் அருள்வோனே. முருகா எனவோர் தரமோதடியார் முடிமேல் நினைத்தால் அருள்வோனே. முனிவோர் அமரோர் முறையோ எனவே முதுசூரர் மேல் விடுவேலா. முனிவோர் அமரோர் முறையோ எனவே முதுசூருற மேல் விடுவேலா. முருகா எனவோர் தரமோதடியார் முடிமேல் நினைத்தால் அருள்வோனே. முனிவோர் அமரோர் முறையோ எனவே முதுசூருற மேல் விடுவேலா. முதுசூருற மேல் விடுவேலா.
திருமால் பிரம்மா அறியாதவர் சீர் சிறுவா திருமால் மருகோனே. திருமால் பிரமா அறியாதவர் சீர் சிறுவா திருமால் முருகோனே. செழுமா மதில் சேர் அழகா பொழில் சூழ் திருவீழியில் வாழ் பெருமானே. செழுமா மதில் சேர் அழகா பொழில் சூழ் திருவீழியில் வாழ் பெருமானே. திருமால் பிரம்மா அறியாதவர் சீர் சிறுவா திருமால் மருகோனே. செழுமா மதில் சேர் அழகா பொழில் சூழ் திருவீழியில் வாழ் பெருமாளே. திருவீழியில் வாழ் பெருமாளே. எருவாய் கருவாய் தனிலே உருவாய் இதுவே பயிராய் விளைவாகி இவர் போய் அவராய் அவர் போய் இவராய் இதுவே தொடர்பாய் வெறி போல ஒரு தாய் இரு தாய் பல கோடியதாய் உடனே அவமாய் அழியாதே. ஒரு கால் முருகா பரமா குமரா உயிர்காவெனவோத அருள் தாராய். முருகா எனவோ தரமோதடியார் முடிமேல் இணைத்தால் அருள்வோனே. முனிவோர் அமரோர் முறையோ எனவே முதுசூருற மேல் விடுவேலா. திருமால் பிரம்மா அறியாதவர் சீர் சிறுவா திருமால் மருகோனே. செழுமா மதில் சேர் அழகா பொழில் சூழ் திருவீழியில் வாழ் பெருமாளே. திருவீழியில் வாழ் பெருமாளே.